என்னடா சோளமுத்தாங்களா, ஆளுக்கு ஒரு பக்கமா திரும்பிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லைண்ணே, ஆனா கட்சியில வந்து முந்தா நேத்து என் வீட்டுக்கு வந்து ஓட்டுக்கு 500 ரூபாய் கொடுத்தாங்க.
சரி,
ஆவண்ணா கட்சியில இருந்து நேத்து என்கிட்ட ஓட்டுக்கு 750 ரூபா கொடுத்தாங்க.
ஏன்டா காசு வாங்குறேன்னு சண்டை போடுறீங்களா?
லூசாண்ணே நீ.
யாரு? நானு. தேவைதான்டா எனக்கு.
ஓ, உனக்கும் காசு வேணுமாண்ணே? இரு இரு, என் கட்சிக்காரன்ட்ட சொல்லி உனக்கும் காசு கொடுக்க சொல்றேன்.
இவன் ஒருத்தன்.
ஏய், அண்ணன் வீட்டுல 4 ஓட்டு இருக்குடா, ஒருத்தங்கிற.
ஷபா, முடியல, தள்ளு.
நம்மளையும் ஆளா மதிச்சு முந்தா நேத்தே காசு கொடுத்துருக்காங்க. அப்ப அவங்களுக்கு தானே ஓட்டு போடணும்.
கண்ணா, எப்ப கொடுக்குறாங்க எப்படி கொடுக்குறாங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு கொடுக்குறாங்கிறதான் முக்கியம். நீ ஏன் சொல்லுன்னு. 500 ரூபா கொடுத்தவனுக்கு ஓட்டு போடணுமா, இல்ல 750 ரூபா கொடுத்தவனுக்கு ஓட்டு போடணுமா?
இதுக்கு எம்புடி செலவானாலும் பரவாயில்லண்ணே, நீ ஏன் பைசல் பண்ணிட்டு போனே? நம்மளை நம்பி முதல்ல காசு கொடுத்தவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணலாமாண்ணே? தப்பு இல்லை.
அட ஈனா வானா சோனமுத்தாங்களா, தேர்தல்லாம் என்னடா நினைச்சீங்க?
ஓட்டு காசு வாங்குறது.
அது சரி, மக்களாட்சினா அது என்னன்னு தெரியுமா?
ஏன் தலைவர் அவருக்கு பின்னாடி அவரோட மக்கள், அவங்களுக்கு பின்னாடி அவங்களோட மக்கள்னு ஆட்சி பண்ணிக்கிட்டே போறது.
அடே, மக்களாட்சினா மக்களால் மக்களுக்காக மக்களே ஆட்சி பண்றதுன்னு அர்த்தம்.
துறை வசனம் எல்லாம் பேசுதுப்பா.
அப்படின்னா
அடே, இப்போ நம்ம நிக்கிறோமே இந்த ரோடு, அந்த லைட்டு, அங்க இருக்க கொலை, அதெல்லாம் யார் போட்டது தெரியுமா?
ரோட்டை கான்ட்ராக்ட்காரன், லைட்டை கரண்ட்டுக்காரன், குழாய நம்ம பஞ்சாயத்து பிளம்பரு.
இம்புடி தானே இவன் அறிவே. அடே, இதெல்லாம் என் தலைவர் ஓட்டதுடா.
பெரியமுத்தா, இது உன் தலைவர் ஆட்சியில போட்டதே. சரி, இதுக்கான காசு யார் கொடுத்தது?
அது வந்து
உன் தலைவர் கை காசா போட்டு செஞ்சாரு.
அப்புறம் வேற எப்படி செஞ்சாரா?
ஏ பெரிய முத்தா, நாம வாங்குற தீப்பெட்டியில இருந்து வீடு வரைக்கும் எல்லாத்துலயுமே ஒரு பங்கு வரியா அரசுக்கு போகுது.
ஓஹோ,
அது மட்டும் இல்ல, தொழில் வரி, வீட்டு வரி, வருமான வரி, குடிநீர் வரின்னு பல வரிகளை நாமே நேரடியாக அரசுக்கு செலுத்துறோம். அந்த வரி பணத்துல இருந்து நமக்கான தேவைகளை அரசு ஏற்படுத்தி தருது. நமக்கு என்ன தேவை, நமக்கு என்னென்ன வேணும்னு வெளிநாட்டுக்காரனை வந்து சொல்ல முடியும்?
அது எப்படி? நமக்கு என்ன வேணும்னு நமக்கு தானே தெரியும்.
அதுக்குத்தான் அரசு நம்ம வரிப்பணத்தில் செய்ய வேண்டிய வேலையை செய்யறதுக்காக, அதை சரிபார்ப்பதற்காக நம்மள இருந்து ஒருத்தரை நம்ம பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்து ஆட்சி பண்ண அனுப்புறதுக்கு தான் இந்த தேர்தலே.
அப்ப நம்ம மக்களுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்த மக்களான நம்மள இருந்தே ஒருத்தரை மக்களான நாமே தேர்ந்தெடுத்து ஆட்சி பண்றதுதான் மக்களாட்சின்னு சொல்றீங்களா?
அதாவது நம்மளோட ஆட்சின்னு சொல்றீங்க.
சரியா சொன்னீங்கடா.
அப்போ மொத்த அரசாங்கம் நம்ம வரிப்பணத்துல நடக்குதுன்னு சொல்லு.
அது மட்டும் இல்ல, நாம தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல் நடக்குதுல்ல, அந்த தேர்தலுக்கும் ஜெயிச்சவருக்கும் மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கறதுக்கும் நம்ம வரி பணத்துல இருந்து தான் எடுத்து கொடுக்குறாங்க.
அட கொடுமையே, நம்ம வனத்துல தேர்தல் நடந்து ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்து நம்ம பணத்துல நமக்கு கொடுக்கிற திட்டத்துக்கு அவங்க வேற போட்டுக்கிறாங்களே.
என்ன கொடுமை சின்ன முத்தாது.
நம்ம வரி காசுல நமக்கான தேவைகளை செஞ்சு தர்றேன்னு சொல்றவங்க தேர்தலில் ஜெயிக்க அவங்க காசை ஓன்ட்ட கொடுத்து ஏன் ஓட்டு கேட்கணும்?
பாய பிள்ளையா, அதே காசை கொடுத்து ஏன் ஓட்டு கேக்குதுங்க?
அடே சோனமுத்தாக்களா, நீங்க 20,000 ரூபா போட்டு ஒரு தொழில் பண்றேன்னு வைங்க, விற்கிற பொருள் நட்டத்துக்கு விற்பீங்களா?
நானா இழிச்சா நான் நட்டத்துக்கு வைக்க?
20,000 ரூபா முதல் போட்ட நீ லாபம் பார்ப்பனா? ஓட்டுக்கு 500 1000ன்னு கொடுக்குற அவன் ஜெயிச்சு வந்தானா லாபம் பார்ப்பானா மாட்டானா?
அப்ப அரசியலும் தொழிலானே?
அரசியலுங்கிறது சேவையா தாண்டா இருந்துச்சு. நாம தான் கண்டதுக்கு ஆசைப்பட்டு அதை தொழிலாக்கி விட்டோம்.
அது அப்படி அவங்க மட்டும் பாவம் இல்லையா? கொடுத்த காசு அவங்களோடது இல்ல?
இவன் ஒரு அப்ராணி பீஸ். ஆமா, அவங்க எங்க இருந்து லாபம் பார்ப்பாங்க?
வேற எங்கிருந்து? எல்லாம் இங்கிருந்து தான்.
புரியலையே.
நம்ம வரி காசுல செய்யற வேலையை அரைகுறையா செய்யறது, தரமில்லாதவன்ட்ட கான்ட்ராக்ட் கொடுத்து கமிஷன் வாங்குறது, வேலைக்கு சேர்றவன்ட்ட லஞ்சம் வாங்குறது, டிரான்ஸ்ஃபர் கேட்குறவன்ட்ட லஞ்சம் வாங்குறதுன்னு ஏகப்பட்டது இருக்குது.
அது சரி, இருக்கிறவன்ட்ட வாங்குறான், ஏன் பணம் போகுது?
அடே, தரமில்லாத பொருளை வச்சு நமக்கான ரோடு குழாயின்னு போடுறதால அது சீக்கிரமே பல்லிழிச்சிரும். அப்ப வீணா போறது யார் காசு?
நம்ம காசு தானே.
லஞ்சம் கொடுத்து வேலைக்கு வர்றவன் அவன் போட்ட காசு எடுக்கிறதுக்கு அவன்கிட்ட ஏதாச்சும் வேலைன்னு போற ஓன்டையும் லஞ்சம் கேட்பான்.
அப்பவும் நான் தான் மாற்றணும்.
சொந்த காசுல சூனியம் வச்சவனை விட ஓட்டுக்கு துட்டு வாங்கி ஆப்பு வச்சுக்கிட்ட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும் போலயே.
சரி, இப்ப சொல்லுங்கடா, 500 ரூபா ஒருத்தன் கொண்டு போட போறீங்களா, 750 ரூபா ஒருத்தன் கொண்டு போட போறீங்களா?
எங்க அப்பதான் மேல சத்தியமா அவங்க ரெண்டு பேருக்குமே ஓட்டு போட மாட்டேனே.
ஆமாண்ணே, அரசியலை தொழிலா இல்லாம சேவையா நினைச்சு ஓட்டுக்கு காசு கொடுக்காத நேர்மையான வேட்பாளருக்கு தான் இனி எங்க ஓட்டு.
இப்படி சொல்லுங்கடா சிங்க குட்டிகளா. அது மட்டும் இல்ல, ஓட்டுக்கு காசு கொடுக்கறதும் காசு வாங்குறதும் சட்டப்படி தப்பு.
ஏன்னு எனக்கு ஒரு டவுட்டு, காசுக்கு பதிலா பொருளா கொடுத்தா வாங்கலாமா?
பெரிய முத்தா, ஓட்டுங்கிறது மக்களாட்சியில நீ பெத்த பிள்ளைய மாதிரி. அதை காசுக்கு கொடுத்தாலும் பொருளுக்கு கொடுத்தாலும் விற்கிறதா தாண்டா அர்த்தம். ஓட்டு போடுறது நம்மளோட உரிமைடா. நல்ல வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறது நம்மளோட கடமையும் கூட.
ஆமால, என்னைய மன்னிச்சிருனே.
மன்னிப்பெல்லாம் எதுக்குடா? உரிமையை நிலைநாட்டுற கடமையை புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.